TubeTamil வணக்கம். ஹிஸ்புல்லாவினுடைய புதிய தலைவர் ஷேக் நெயின் குவாசிமினுடைய உரை வெளியாகி இருக்கின்றது. பலருடைய பெயர்கள் வெளியானாலும் கூட இப்பொழுது ஷேக் நெயின் குவாசிம் புது தலைமை பதவியை ஏற்றிருக்கின்றார். அவர் காரசாரமான எத்தகைய பின்னடைவும் இல்லாமல் இறுக்கமாக பழைய தலைவர் ஹசன் நசருல்லா போலவே தன்னுடைய உரையையும் ஆற்றியிருக்கின்றார். அவருடைய உரை சிறியதுதான், ஆனால் அதில் இருக்கின்ற விடயங்கள் பெரியவையாக இருக்கின்றன. முதலாவது அவர் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றார். இஸ்ரேலினுடைய நோக்கம் என்ன என்பது தமக்கு தெரியும் என்றும், அவர்களினுடைய இறுதி நோக்கம் நிறைவேற விடாமல் தடுப்பதற்கான வல்லமை தம்மிடம் இருக்கின்றது என்றும், அதற்காக ஏற்கனவே தாங்கள் தயாராகிவிட்டோம் என்றும், தொடர்ந்தும் தயாராகி கொண்டிருக்கின்றோம் என்றும் தெரிவிக்கின்றார். இஸ்ரேலினுடைய இறுதி நோக்கம் என்ன? மத்திய கிழக்கை எரிப்பதா, ஈரானை கைப்பற்றுவதா, தனக்கு எதிரானவர்கள் அனைவரையும் துடைத்தெறிவதா என்ற கேள்விகள் இருக்கின்றன. இந்த கேள்விகள் எதையும் சுட்டிக்காட்டாமல் இஸ்ரேலினுடைய இறுதி நோக்கம் நிறைவேறாது என்று மட்டும் சொல்லியிருக்கின்றார். இரண்டாவதாக, லெபனான் மீது இஸ்ரேலினுடைய தரைப்படை இறங்கி தாக்குமாக இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு தாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்றும், கடுகளவும் பின்வாங்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர், தாம் தமது தலைவரையும் சகோதரர்களையும் இழந்திருக்கின்றோம் தான், அந்த இழப்பு ஏற்பட்டாலும் கூட பின்னடைவு காணவில்லை என்றும், தங்களுடைய அமைப்பானது அதே பலத்துடன் தான் இருக்கின்றது என்றும், இங்கு தலைவர் தொண்டர் என்று இல்லாமல் போவதனால் நம்முடைய பலம் என்றும் குறைந்துவிடப் போவதில்லை என்பது அவருடைய கருத்து. இதுவரை எத்தனையோ தலைவர்கள் இல்லாமல் போயிருக்கின்றார்கள், அதனால் ஹிஸ்புல்லா தன்னுடைய பலத்தை இழக்கவில்லை என்ற பொருளை அவருடைய அந்த கருத்து தருவதாக இருந்தது. இஸ்ரேல் மீது தங்களுடைய தாக்குதல் அதே வேகத்தில் தொடரும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதேவேளை அமெரிக்காவினுடைய இராணுவ பாதுகாப்பு கற்கை தொடர்பான த வாஷிங்டன் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த மிச்சேல் எசன்ஸ்டெட் கூறுகின்ற பொழுது, ஹிஸ்புல்லா என்கின்ற அமைப்பு மத்திய கிழக்கில் ஈரான், சிரியா, ஈராக், ஏமன் உள்ளிட அங்கிருக்கும் சிறு சிறு ஆயுத குழுக்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு முடி போல போற்றப்பட்டாலும் அந்த முடியின் நடுவே ஒரு வைர கல்லாக ஒளிர்ந்து கொண்டிருந்தவர்தான் ஹசன் நசருல்லா. அவருடைய தலைமைத்துவம் ஆளுமை மிக்கதாக இவர்களுக்கெல்லாம் பலம் கொடுத்து கொண்டிருந்தது.
அத்தகைய ஹசன் நசருல்லா இல்லாமல் போனது ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு பெரும் வீழ்ச்சி என்றும் 10 ஆண்டு கால பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது என்று அவர் தன்னுடைய மதிப்பீட்டை கூறுகின்றார். இஸ்ரேலினுடைய எதிரணியின் அச்ச அணியாகவும் நடுநாயகமாகவும் இருந்தவர் ஹசன் நசருல்லா தான். Yemen, Syria, Iran, Iraq, Shia Muslim நாடுகளின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த அவருடைய வீழ்ச்சி அவர்களுடைய முடியில் இருந்த வைரக்கல் கீழே விழுந்து உடைந்தது போல ஆகிவிட்டது என்பது அவருடைய அமெரிக்க பார்வையாக இருக்கின்றது. விட்டுக் கொடுப்புகளுக்கு இடமில்லாத நீண்ட அனுபவம் உள்ள ஹிஸ்புல்லாவினுடைய இழப்பு இவர்களுக்கு உளவியல் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிடுகின்றார். இவருடைய கருத்திற்கு பதில் கொடுப்பது போல ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய புதிய தலைவர் இந்த போருக்கு இப்பொழுது தானே பொறுப்பு என்றும் ஹிஸ்புல்லா அமைப்பை தான் கொண்டு நடத்துவதாகவும் தாம் பலம் இழக்கவில்லை என்றும் இஸ்ரேல் தலைமைகளை அழிப்பதனால் தாம் வீழ்ந்துவிடப் போவதில்லை என்றும் கூறி 35 ஏவுகணைகளை லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி அவர் ஏவியும் இருக்கின்றார். தங்களுடைய நிலைப்பாட்டில் யாதொரு மாற்றமும் நடைபெறவில்லை என்றும் பாலஸ்தீனர்களுக்கும் காசாவிற்குமான தங்களுடைய உதவிகள் தொடரும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, லெபனான் மக்களுக்கு இது ஒரு முக்கியமான காலம். லெபனான் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக தோளோடு தோள் நிற்க வேண்டிய தருணம் இதுவாகும் என்றும் இஸ்ரேலிய முட்டாள்கள் தம்மை ஜெயிக்க முடியாதென்றும் அவர் பேசியிருக்கின்றார். இஸ்ரேல் இதற்கு என்ன பதில் சொல்லுகின்றது? இஸ்ரேல் முதல் தடவையாக லெபனானினுடைய தலைநகரில் குண்டு வீசி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தென்புற லெபனானுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது என்று ஐரோப்பிய நிருபர்கள் கூறினாலும் பெய்ரூத்தில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. இந்த தாக்குதலில் PFLP என்று கூறப்படுகின்ற அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் உயரமான கட்டிடம் ஒன்றின் மீது இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானம் தாக்குதலை நடத்தியதாகவும் கண்கண்ட சாட்சிகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை தெற்கு லெபனான் தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர் பாத் ஷெரீப் அபு அல் அமீன் கொல்லப்பட்டதாகவும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பலர் கூடவே இறந்திருப்பதாகவும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இவர் எதற்காக அங்கு வந்தார் என்பது தெரியவில்லை. சில வேளை ஹிஸ்புல்லாவினுடைய தலைவருடன் பேசுவதற்கு வந்தாரா என்பதும் தெரியவில்லை. மேலும் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா மட்டும் இறக்கவில்லை, அவரோடு மேலும் 11 பேர் வரை இறந்ததாக முன்னைய செய்திகள் கூறியிருந்தன. இதில் மிக முக்கியமானது நபீல் ஹவுக் என்பவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இரண்டாவது ரெவல்யூஷன் கார்டினுடைய உபதலைவர் அபாஸ் நில் பொரேசானும் அங்கு கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் நசருல்லாவினுடைய அருகே இருந்திருக்கின்றார்கள் என்று இஸ்ரேலிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இவருக்கு அருகில் ஹிஸ்புல்லாவினுடைய இன்னொரு தலைவர் அலி கெராக்கியும் இறந்து கிடந்திருக்கின்றார். இவ்வாறு ஹிஸ்புல்லாவினுடைய இழப்புகள் இருந்தாலும் அவர்கள் போரை நடத்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் இஸ்ரேலிய பிரதமருடைய நோக்கம் என்ன என்ற அடுத்த கேள்வி எழும்புகின்றது. அவர் உறக்கத்தில் கிடந்தாலும் ஏற்கனவே திட்டமிட்டபடி இஸ்ரேலிய ராணுவம் தொடர் தாக்குதல்களையும் குண்டு வீச்சுகளையும் நடத்தியபடி இருக்கின்றது. பேச்சுவார்த்தை அமைதி வழி என்பது இனிமேல் கிடையாது, போரே ஒரே வழி என்ற நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இருக்கின்றார். எதற்காக இவர் போரின் பக்கம் போக வேண்டும் என்ற கேள்விக்கு, முதலாவது காசாவில் எஞ்சி இருக்கின்ற 100 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இவரால் விடுவிக்க முடியவில்லை. இது இவருடைய தோல்விதான். இதனால் கவனத்தை திசை திருப்புவதற்காக லெபனானில் அகோரமான ஒரு தாக்குதலை நடத்த வேண்டியது அவருக்கு அவசியமாக இருக்கின்றது. உள்ளூரில் அவருடைய லிக்குட் கட்சி செல்வாக்கை இழந்திருக்கின்றது. 120 ஆசனங்களில் 25 ஆசனங்களே இப்போது இருக்கின்றது. மேலும் இப்போதைய கருத்து கணிப்பின்படி இன்று தேர்தல் நடைபெற்றால் 19 ஆசனங்களுக்கு மேல் பெற முடியாத அளவிற்கு இஸ்ரேலிய பிரதமரின் செல்வாக்கு பெருவீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. அடுத்தபடியாக ஊழல் வழக்கு இவரை விரட்டி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பதவி இறங்கினால் இஸ்ரேலினுடைய நீதிமன்றத்தை சந்திக்க வேண்டி வரும். கருத்து கணிப்பில் அவர் செல்வாக்கு இழந்த நிலையில் இருந்தாலும் லெபனான் மீது நடத்திய தாக்குதல் காரணமாகவும் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவருடைய மரணம் காரணமாகவும் அவருடைய செல்வாக்கு சிறிய அளவில் உயர்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் லெபனானில் பலியான மக்களினுடைய தொகை என்ன? சனிக்கிழமை 33 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை 100 பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 1670 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் 104 பேர் சிறு பிள்ளைகள், 6000 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். 1 மில்லியன் பேர் இடப்பெயர்விற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இது அந்த நாட்டினுடைய மொத்த சனத்தொகையில் 1/5 பங்காகும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கணக்கின்படி 2,11,319 பேர் இடப்பெயர்வில் தம்மிடம் வந்திருக்கின்றார்கள் என்றும் திங்களில் இருந்து 1,18,000 இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றது. இந்த விவகாரத்தில் சர்வதேசம் என்ன செய்ய போகின்றது? சவுதி அரேபியா லெபனானின் நிலை தமக்கு ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்துவதாக தெரிவித்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் ஜோசப் பொரில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களை அழைத்து அவசர கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். மூன்றாவது, பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் பெரட் லெபனானுக்கு நேரடியாக விஜயம் செய்து லெபனானுடைய பிரதமர் நயீப் மெக்காட்ரியுடன் பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார். லெபனான் பழைய பிரான்சினுடைய காலனித்துவ நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. 21 தினங்கள் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் அதற்கு இணங்க போவதில்லை. இந்த போர் தொடரத்தான் போகின்றது. இனி என்ன செய்யலாம்? போரை யாராலும் தடுக்க முடியாது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய போரை யாராலும் தடுக்க முடியாமல் போயிருக்கின்ற பொழுது மத்திய கிழக்கில் வருகின்ற இஸ்ரேலினுடைய இரண்டாவது கட்ட போரையும் யாராலும் தடுக்க முடியாது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இதை ஈரான் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது, ஈரானினுடைய நண்பர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை வரும் மணி நேரங்கள் காட்டும். இதற்கிடையில் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் அமெரிக்காவிற்கு நெருப்புடன் விளையாட வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அவருடைய எச்சரிக்கை என்ன, ஏன் அந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார் என்பதை அடுத்த செய்தியில் அறிய தயாராகுங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.